ஏன்டா லேட்டு?
டேய், நைட் இருந்து மண்டை வேலை பூரா பார்த்துட்டு போனோம்ல, அப்புறம் லேட் ஆகாம என்ன செய்யும்?
சரி சரி, வா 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 வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? டேய் பேசிட்டு அவங்ககிட்ட.
அதை நான் பார்த்துக்கிறேன், வர்றவங்கள நீ பாரு. ராசுகுட்டி, தாய் மாமே சேரு. தூள் கிளப்புற.
பின்ன தாய் மாமா முறையாச்ச, சும்மா விட்டுற முடியுமா? டேய் அதை விடுறா.
இந்தாங்கண்ணே.
அண்ணன் எப்படிடா இருக்கேன்?
அண்ணே நல்லா இருக்குண்ணே. ஆனா உங்க பர்சனாலிட்டிய நல்லா டெவலப் பண்ணாலும் இன்னைய ட்ரெண்டுக்கு உங்க அக்கா பொண்ணு உங்களை லவ் பண்ணுமான்னு சின்ன டவுட்டா இருக்குண்ணே.
உன்னெல்லாம் பக்கத்துல வைக்க கூடாதா?
அண்ணே உங்களுக்கு என்னன்னா குறைச்சல? உங்க அழகு என்ன, உங்க ஸ்டைல் என்ன, உங்க செல்வாக்கு என்ன, உங்க இது என்ன?
எதுரா கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்றா?
மொத்தத்துல உங்களை கல்யாணம் பண்ணிக்க அந்த புள்ள போன புருவிலே புண்ணியம் பண்ணி இருக்கணும்ண்ணே.
வச்சுக்கடா. டேய் கேட்டியா?
ம் ம்.
ராஸ்கல்.
மா, அந்த கரடி குட்டியை போக சொல்லு, இல்லைன்னா நான் போயிட்டே இருப்பேன்.
இருடி, அவசரப்படாத, நான் சொல்றேன். டேய் தம்பி, என்னடா பண்ணி தொலைச்ச? நீ இங்க இருந்து போனாதான் அவ சடங்குலயே உட்கார வேண்டாம். போ, கடைசி பெஞ்சில உட்கார்.
அக்கா
போடாங்கறல்ல.
என்னடா சிரிப்பு?
டேய், சிரிச்சு மாப்பிள்ளை வெறுப்பேத்தாரா?
முதல்ல நீ பொத்து. அது ஒண்ணும் இல்லடா, மாமனை நேருக்கு நேர் பார்த்தா மாமனோட லுக்கு பவர் அவளை டிஸ்டர்ப் பண்ணுதான். அதான் பின்னாடி போய் உட்கார சொல்லியிருக்கா.
அருமையான அசிஸ்டன்ட் வச்சிருக்கான் இவன் கூட இருக்க வரைக்கும்.
என்னடா இங்க சத்தம்?
அப்பா, ஆஃபீஸ் டைம் ஆச்சு. டேய், ம் ம் ம்.
சீப்ப அப்படின்ட்டா. ஏய், என்னடி நடக்குது இந்த வீட்டில்? நானும் தலையை சீவிட்டு ஆபீஸுக்கு போலான்னு பார்த்தா கண்ணாடி முன்னாடி நின்று வாரு வாருன்னு வாரிக்கிட்டு இருக்கான். பவுடர் அள்ளி அப்பு அப்புன்னு அப்பிக்கிட்டு இருக்கான்.
வயசு பிள்ளை அப்படிதான் அப்புவான். அவனுக்கு இருக்கு வாரிக்கிறான். இங்க என்ன வாருதான்? அப்படியே கையில தொடச்சு விட்டு போக வேண்டியதானே.
ஏய் இந்தடி, அந்த காலத்துல எல்லாரும் என்னை பரட்ட பரட்டேன்னு தான் சொல்லுவாங்க. அவ்வளவு ஏன் நீ கூட அதை பார்த்தா என்ன விரட்டி விரட்டி லவ் பண்ண. இப்போ இது உனக்கு டபார் பண்றியா போச்சா? வைக்கிறேன்டி, வைக்கிறேன்.
என்னத்த
விக்குதாண்டி.
ஹலோ, இங்கே என்ன நந்தி மாதிரி நான்சென்ஸ்? ப்ளீஸ் நவருங்க நவருங்க. வயசான காலத்து நடு வீட்டில் நின்று லவ் பண்ணி.
ஏய், இந்த பிரச்சனைக்கே காரணமானவே இவன் தான். இப்போ இங்க இப்படி ஒரு சம்பவமே நடக்கல அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்கா. வைக்கிறேன்டி, வைக்கிறேன்.
பாசு, அவளை அவங்க அப்பா கூட்டு போயிட்டாருப்பா.
ஓ
அவளுக்கு அவங்க அப்பா புது டூ வீலர் வாங்கி கொடுக்குறாங்க. நாளையில இருந்து அவ தனியா வந்துருவா. என்ன?
சரி ஆண்டி, நான் வரேன்.
அவள் பறந்து போனாளே, உன்னை மறந்து போனாளே.
மாப்பிள, நேத்து வரைக்கும் உன் கூட வண்டியில வந்துகிட்டு இருந்தவ இன்னைக்கு அவங்க அப்பனோட வண்டியில போறானா என்ன அர்த்தம்? என்னடா அர்த்தம்? உன் மேல அவ்வளவு நம்பிக்கை மாப்பிள. ஏன்னா நீ ஒரு நல்லவன், வல்லவன்.
இல்ல மச்சான், ஆனா சும்மா சொல்லக்கூடாதுடா. லேட்டா சமைச்சாலும் லேட்டஸ்டா சமைச்சிருக்கா. சும்மா மெருகேறி மொழு மொழுன்னு ஆயிட்டா மச்சி. எல்லா காலத்தின் மகிமை.
சும்மா வட சொன்னாங்க, பருவத்துல பண்ணிக்குட்டி கூட அழகா இருக்கும்னு.
ஏய்
ஏய், எதுக்குடா இப்ப கோபப்படுற? அவன் எப்ப இப்படி தான் கலாய்ச்சிட்டு இருப்பான். இப்ப என்ன புதுசா கோபப்படுற?
டேய், இரு இரு இரு. என்னடா லவ்வா? உன்னை தாண்டா கேக்குறேன், சொல்லு.
ஆமாடா.
சாரிடா மச்சான்.
பரவாயில்ல, எப்போ வாங்குறதானே.
ஆனா ஒண்ணுடா, நாளைக்கே அந்த பொண்ணை லவ் பண்ற விஷயத்த அந்த பொண்ணுகிட்ட சொல்லிரு.
டேய்,
இல்லனா நான் சொல்லிருவேன்.
என்னது?
இல்ல, நீ அந்த பொண்ணை லவ் பண்றங்கிற விஷயத்த நான் அவகிட்ட சொல்லிருவேன்னு சொல்ல வந்தேன்.
அந்த பயம்.
அப்பா மாட்டிருப்பேன்.
நமக்கு என்ன ஆகி போச்சு.
மாப்பிள்ள டிக்குடா, இன்னைக்கு செம வரவுடா.
பாருடா.
என்னப்பா இன்னைக்கு ஊன்றிட்டா?
ஆ, கைக்கு 20 சொல்லண்டா என்னடா கிடைக்கும்? 80 ரூபா வச்சு என்ன வாங்குறது? ம், வா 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 வா.
டேய், அதான் அந்த மோதிரம் இருக்குல்ல, அதை நம்ம சேட்டுக்கல்ல வச்சு ரெண்டு ஃபுல்லு சைடிஸ் வாங்கிட்டு வா.
ஆ,
ரொம்ப தெளிவுதான்டா. ஏன் உன் கழுத்துல வடை மாதிரி செயின் இருக்குல்ல, அதை வச்சு வாங்கிட்டு வர்றது.
டேய், சின்ன மேட்ருக்கு பெருசாக கேட்குறிய. அது என் ஃப்ரெண்டு உசுரை விட்டு கொடுத்ததுடா. அதை வச்சு அவன் பேயா வந்து மிரட்டிட்டான்னா.
அப்படி போடு.
டேய், கொடுத்து விட்றா வீட்டுக்கெல்லாம்.
டேய் விட்றா.
டேய் டேய் விட்றா, கவரிங்கடா.
பிக்காரிடா அவன்.
நானே பந்தாவுக்கு போட்டுக்கிறேன்.
சரி சரி, அடுத்த அடுத்த போடுங்கடா.
மச்சான் வந்துட்டாடா.
அவ வந்ததுல உன் மூஞ்சிய மலருது. டேய், நீ என்னடா அங்க மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்க?
ஒரு சப்போர்ட்டுக்கு தான்.
நீ ஒரு சப்போர்ட்டா படம் வைக்க வேண்டாம், அவன் பாத்துக்குவான். வரல. ஏய், செல்ஃப் டிரைவிங். மாப்ள, அந்த பொண்ணு போய்கிட்டு இருக்கே, நீ அந்த பொண்ணுகிட்ட போய் தயவு செஞ்சு வசனமெல்லாம் பேசாம உன் மனசுல என்ன இருக்கோ அதை சொல்லிட்டு வந்துடுறா போ. என்னடா பாத்துக்கிட்டு இருக்கான்? தூக்குங்கடா டேய், தூக்கு.
ரஞ்சினி.
வா பாஸ்கர்.
ஆமா, இத்தனை நாளா நான் தானே உன்னை ட்ராப் பண்ணேன். நேற்று என்னமோ உங்க அப்பா கூட்டிட்டு போறாரு, இன்னைக்கு என்னமோ புது ஸ்கூட்டி வாங்கி கொடுத்துருக்காங்க. என்னதான் நடக்குது?
வயசு வந்த பொண்ணு வயசு பையனோட வெளியே போக கூடாதுன்னு எங்க அம்மா சொல்லியிருக்காங்க.
தெரியும், உங்க அம்மா தான் சொல்லியிருப்பாங்க. சரி, நான் கிளம்புறேன்.
ஏய், என்னாச்சு?
அதான் உங்க அம்மா சொல்லிட்டாங்களே.
அம்மா தானே சொன்னாங்க, நான் சொல்லலையே.
Ranjini,
ம்
I love you.
ம் சரியா கேக்கல,
I love you.
புரியல.
I love you.
ஆ, இப்ப சொல்லு.
I love you.
ஏய், யாரா அது? போய் பாரா.
பாத்துருவோம்.
மச்சான் சூப்பர் லவ் ஜோடிடா. லவ்னா லவ், இந்த மாதிரி லவ் நான் பார்த்ததே இல்லடா. காதல் வாழ்க, ஹே காதல் வாழ்க.
இவன் அடங்க மாட்டேன்.
என்னடா அவன் பாத்துடா.
நமக்கு தான் எதுவும் சிக்க மாட்டேங்குது. என்ஜாய் பண்ணிட்டோம், என்ஜாய் பண்ணிட்டோம்.